ஹை ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஆடுங்கள்லாம் விடிய விடிய கடலை கொடி சாப்பிட்டுட்டு இப்போ வந்து ரெஸ்ட் எடுக்க வந்துட்டு இருக்காங்க. மணி வந்து பார்த்திங்கன்னா 7 ஆக போகுது. நம்ம தாலாட்டு வந்து இடத்த சுத்தம் பண்ணிக்கிட்டு இருக்கு படுக்கிறதுக்கு. கொட்டாயை வந்து இன்றைக்கி கூட்டி ஆகணும். கூட்டி வந்து 4 நாள் ஆயிடுச்சு, இன்னையோட 5 நாள் ஆயிடுச்சு. கண்டிப்பாக வந்து இன்றைக்கி கூட்டணும்.
வாங்க வாங்க எல்லாம் வந்து படுங்க ஓடியாங்க.
வெய்ய நாளாக இருக்க தொட்டு ஒன்றும் தெரிஞ்சிக்கல. இதுவே மழை நாளாக இருந்துச்சுன்னா நம்ம அப்பப்போ கூட்டி தான் ஆகணும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நம்ம பாதி ஆட்டுக்கு மேலே கொடுத்தாச்சு. ஒரு 60-70 ஆடு கிட்டத்தட்ட வச்சுருந்தோம். நம்ம வந்து இப்போ வந்து பார்த்திங்கன்னா 25 ஆடு தான் வச்சுருக்கோம். அதையும் வந்து இன்றைக்கி வந்து ஒரு ஆடு வந்து நம்ம கொடுத்தாச்சு. அதை வந்து பிடிச்சிட்டு போகிறதுக்கு காலையிலேயே வரேன்னு சொல்லியிருக்காங்க. கொடுத்தாச்சுன்னா அப்புறம் 24 ஆடு தான் இருக்கும். அதாவது கெடா குட்டி, பட்டைக்குட்டி, தாயாடு எல்லாம் சேர்த்து 24 ஆடு தான் இருக்குது. கொட்டாயெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மயில் படுத்தி வச்சுருக்கு பாருங்கள். நம்ம இப்போ தான் வந்து செத்தை போட்டு ஒரு வருஷம் ஆகுது. அதாவது கரும்பு சோளை போட்டு ஒரு வருஷம் ஆகுது. அதுக்காட்டி மயிலெலாம் வந்து உச்சியில் சீச்சு சீச்சு வச்சு ஓட்டையாக்கி வச்சிருச்சுப்பா. இப்போல்லாம் இது மாற்றுறதுக்கு கூட ஆள் கிடையாது. இப்போல்லாம் இந்த வேலை நிறையா பேருக்கு தெரியறதில்ல. அப்போ உள்ளவங்க செஞ்சாங்க, இப்போ உள்ளவங்களுக்கு யாருக்கும் அதெல்லாம் தெரியறதில்ல. இப்போ ஆள் கூட அம்பிடாது அதெல்லாம் செய்யறதுக்கு. நேற்று வாங்கினதா சொன்னோம் இல்லையா, அந்த ஆடு வந்து தூக்கிட்டு போகிறதுக்கு டெம்போ எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. நம்ம வந்து ஆட்டை வந்து பிடிச்சி கொடுக்கணும். எல்லாம் தூங்கிக்கிட்டு இருக்கு. வந்தவங்க சாயந்தரமாக வந்தாங்கன்னா நம்ம ஆட்டை வந்து ஒரு வேளை மேய்ச்சி கொடுத்துருக்கலாம். புதிய இடத்துக்கு போகும்போது வந்து அந்த அளவுக்கு மேயாதுங்க, பயந்துக்கிட்டே இருக்கும். ஒரு வேளை மேய்ச்சி கொடுத்தோம்னா கொஞ்சம் தெம்பாக இருக்குமேன்னு பார்த்தோம். அவங்க வந்து காலையிலேயே வந்துட்டாங்க. நம்ம வந்து ஒரு கருப்பாடு தான் வந்து கொடுத்துருக்கோம். செனாடு தான் நம்ம கொடுத்துருக்கோம்.
ம் சாத்திங்க.
வந்து தூக்கிட்டு போகிறாங்க. தூக்கிட்டு போகும்போது பார்த்திங்கன்னா ஒரு சின்ன சவுண்டு கூட விடலை. ஏன்னு தெரியல, தூக்க கலக்கத்தில் இருந்தானா என்னான்னு தெரியல. அது கத்தவே இல்லை. அதை தூக்கிட்டு போகிறத பார்த்து கொட்டாயில் உள்ளவங்களாம் மிரண்டு போய் நிற்கிறானுங்க. அது ஒரு சவுண்டு கூட விடலை. அதுக்கு நேத்தியே தெரிஞ்சு போச்சு நம்மளை வந்து கொடுக்க போகிறாங்கன்னு. அதுக்கு நேத்தியே தெரிஞ்சு போச்சு. இந்த ஆடெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கிட்டக்க வரவே வராது. நேற்று வாங்கினதுக்கப்புறம் என்ன நினச்சிதுன்னு தெரியல. நான் வந்து அடர் தீவனம்லாம் வச்சுட்டு கேட்டை சாத்திட்டு அந்தாண்ட வந்து நின்றுட்டு இருந்தேன். தாமரைக்குட்டியை கொஞ்சிட்டு இருந்தேன். அப்போ வந்து பார்த்திங்கன்னா என் கிட்டக்க வந்து நின்று ஒரு மாதிரியாக இருந்துச்சு. இது நேற்று எடுத்த வீடியோ. அந்த கருப்பாடு ஒன்று சொரியுது பாருங்கள், அதை தான் வந்து அவங்க வாங்கிட்டு போயிருக்காங்க. நம்ம நேற்று அடர் தீவனம்லாம் வச்சுட்டு கேட்டை சாத்திட்டு வந்ததுக்கப்புறம் என் கிட்டக்க வருது பாருங்கள். அது பாருங்களேன், அது கண்ணெல்லாம் அப்படியே ஏக்கத்தோடையே இருந்துச்சுப்பா. ஒரு நாள் கூட என் கிட்டக்க வந்ததே கிடையாது அது.
இங்கே வருங்க, மாலை கிட்டக்கே வராது இது. ரொம்ப நாள் இந்த ஆடு கிட்டக்கே வராது, வந்ததே கிடையாது இது கொஞ்சத்துக்கு. இங்கே வருங்க, ஐயோ ரொம்ப நாள் கிட்டக்கே வந்தது கிடையாது. நான் இதை கொஞ்சினதும் கிடையாது.
ஏண்டி தங்கம்? என்ன செய்யணும்? இங்க பாருங்க.
அவங்க பேசுகிறதையும் பார்க்குது, என்னையும் பார்க்குது. ஒரு நாளும் இல்லாமல் நேற்று அது அப்படி பண்ணுச்சு.
என்ன மேய்க்கிறவங்களா இருந்தாலும் இங்கே கூட்டத்தோட பழகினவங்களாம் விட்டுட்டு போகணும்ல.
ஆட்டெல்லாம் கொடுத்ததுக்கப்புறம் அதோட கண்ணை பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், அது ஏதோ நம்மக்கிட்ட வாயால் சொல்ல முடியாத வார்த்தையெல்லாம் அந்த கண்ணுக்குள்ளே தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரியே தோணும். அதுங்களோட கண்ணை பார்க்கும்போது ஏக்கமாக இருக்கும் அதுங்களுக்கு. ஒரு மணி நேரம் கழித்து வந்தால் கூட ஆடு வந்து காலை மேய்ச்சல் மேய்ஞ்சிருக்கும். கருக்கருமையாக வந்துட்டாங்க. நம்ம ஆடுலாம் வந்து மேய்ச்சலுக்கு கிளம்பியாச்சு.
எல்லாம் கள்ளக்குடியை தின்ட்டு இப்போ தான் வந்து படுக்கையை போட்டுது. ஏந்திரிக்கிறதுக்கு சம்மத்தியமாக இருக்குது. வாங்க வாங்க. தூக்கம் வர நேரத்தில் மேய்ச்சலுக்கு கூப்பிட்றாங்களா?
ஆடுங்களும் காலை மேய்ச்சலை முடிச்சுட்டு வந்து நிழலை பார்த்து படுக்கையை போட்டாங்க. அலாட்டு தாலாட்டு ஆளுக்கு ஒரு திசையாக இருக்காங்க. அதில் நம்ம தாமரைக்குட்டிக்கு வந்து அடக்க ஒடுக்கமாக படுக்க முடியல போல இருக்குது. ஏன்னா சினையாக இருக்கிறதுனால 4 காலையும் பரப்பி விட்டுட்டு தூங்கிட்டு இருக்காங்க. மீதி எல்லாம் கொஞ்சம் அடக்க ஒடுக்கமாக தூங்கிட்டு இருக்காங்க. எல்லா இடத்தையும் நல்லா அழகாக சுத்தமாக கூட்டியாச்சு. மணிமேகலை தான் வந்தாங்க.
ஏண்டி யோ என்ன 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 செய்யணும்? ஆ என்னம்மா காலம்மா என்ன பண்ணுறீங்க? பிளாக் அண்ட் ஒயிட் ரெண்டு பேரும் <laughs> மேலே படுத்துருக்காங்க. ஆ பிளாக் அண்ட் ஒயிட்டா? ஏண்டி தங்கம் வெள்ளை கலர் நல்லா பல பல பலன்னு இருக்குடி.
பரணைக்கு கீழெலாம் கூட்டாமலே வச்சுருந்தோம் இல்லையா, அதெல்லாம் அள்ளி கொண்டு வயலில் வந்து டிப்பரை வச்சு கொட்டியாச்சு. ஒரு 7-8 டிப்பர் போல் வந்தது. அதாவது பரணைக்கு கீழே உள்ளது மட்டும் ஒரு டிப்பர் இருந்துச்சு. அடுத்தது வந்து நம்ம குப்பை குழியில் கலந்த எருவையும் அள்ளி கொண்டு கொட்டியாச்சு. ஒரு 5 ஆள் வந்தாங்க. 5 ஆள் வந்து 12 மணி வரைக்கும் அள்ளி கொட்டினாங்க. நம்ம மல்பெரி வயலுக்கு பக்கத்து வயலில் தான் எல்லா எருவுமே கொட்டி வச்சுருக்கோம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இனிமேல் வரப்போகிறது மழை நாள். அதனால் மழை நாளைக்கு முன்னாடி எவ்வளோ சுத்தம் பண்ண முடியுமோ அவ்வளோக்கு சுத்தமாக வச்சுக்கிட்டா தான் மழை நாளை வந்து சமாளிக்க முடியும். அதனால் எல்லாத்தையும் அள்ளி கொண்டி கொட்டி மறுநாள் வந்து அதே 5 ஆள் வந்து எருவெல்லாம் களைச்சி விட்டுட்டு போயிட்டாங்க. இந்த கொல்லை வந்து பார்த்திங்கன்னா மணல் கொல்லை, மணலாக இருக்கும். இப்போ எருவை வந்து அந்த அளவுக்கு கொட்டி வச்சு களைச்சி விட்டதும் கண்ணங்கரையன்னு தெரியுது. ஏன்னா வெறும் எல்லாமே வந்து ஆட்டுப்புழுக்க தான். அதனால் களைச்சி விட்டதும் நல்லா மெத்த மாரி கிடக்கு எருவு. நம்ம ஏதாச்சும் தோட்டப்பயிர் வச்சோம்னா நல்லா சூப்பராக வரும். அதெல்லாம் இன்னும் வந்து முடிவு பண்ணல. ஆள் வந்து டக்குன்னு அமைஞ்சாங்க. அதனால் சரி எருவை அள்ளி கொண்டு ஃபஸ்ட்டு கொட்டிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இந்த வயலில் கொண்டாந்து கொட்டிட்டோம்ப்பா.
இந்த கொல்லையிலையும் நம்ம கொட்டாயில் வந்து களைக்கொடி வச்சிருந்தோம் இல்லையா, அதையும் களைச்சி விட்டாச்சு. நம்ம சாயந்தரமாகவே ஏரும் ஓட்டியாச்சு. களைச்சி விட்ட அன்றைக்கி சாயந்தரமே நல்லா அது பேர் என்ன, ரொட்டேட்டரால் ஏர் ஓட்டியாச்சு. நல்லா சாஃப்டாக இருக்குது மண், நல்லா பொது பொது பொதுன்னு வாங்குது. ஏன்னா நிறையா நட ஏர் ஓட்டணும். அதாவது எருவு களைக்கிறதுக்கு முன்னாடியே நம்ம நிறையா நட ஏர் ஓட்டி வச்சுருந்தோம். எருவு களைச்சி விட்டதுக்கப்புறம் ஒரே ஒரு தடவை ஏர் ஓட்டி வச்சுருக்கோம். இந்த கொல்லையில் என்ன பயிர் வைக்கிறதுங்கிற பிளான்லாம் இல்லை இது வரைக்கும். எருவை வந்து மழைக்கு முன்னாடி கொட்டணும். இந்த கொல்லையில் கொட்டினா தான் கொஞ்சம் மேடான பகுதி எதுக்குமே. அதனால் மழைநாளில் வந்து தண்ணி நிற்காது. அதனால் இந்த கொல்லையில் வந்து கொண்டாந்து கொட்டியாச்சுப்பா.
அது யாரோ அடிச்சிட்டாங்க மணி மேலே. காலை காலை நொண்டிக்கிட்டே அழுதுகிட்டே முடியாது அங்கேருந்து. நான் கேட்குறது இன்னும் கொஞ்சம் தேம்பி தேம்பி வேற அழுவுது. பின்னங்காலை அடித்து காலை தாங்கி தாங்கி நடந்துட்டு வருது. பாவம், அது ஒரு அப்பாவி, அதை போட்டு அடிச்சு ஏதாச்சும் சேட்டை பண்ணி சொல்ல என்னவோ. காயெல்லாம் இல்லை, ஆனால் கால் மட்டும் பின்னங்காலை தாங்குது. எலும்பு அடிபட்டுச்சு போல இருக்குது. அது அழுவுறதும் இருக்கிறது எல்லாம் சேர்ந்துக்கிட்டு அது கூட சேர்ந்துக்கிட்டு அழுவுது. சின்ன வாண்டு வரும். ஆண்டி தங்கம் அடிச்சிடும் அடிச்சிடும், அவங்கள அடிச்சிடும். சரிம்மா, அழுவக்கூடாது. என்ன செய்யுது? ஆ ஏ அவளை வேற கடுப்பே தரங்கடா, போங்கடா. இங்க பாரு, சின்ன பிள்ளை கடிச்சு போட்டுருவான். கம்மன்றே. படுத்துக்க படுத்துக்க படுத்துக்கடி, படுத்துக்கம்மா. இந்த இடத்துல ஏதோ அடிச்சு வீங்கி இருக்கு பாருங்க. இங்க பாவண்டா, அது ஒன்று கம்முன்றா. சரிடி சரிடி சரிடி. இந்த அந்த இடம் வீங்கி இருக்கு பாருங்க. சரிடி சரிடி, சரியா போயிடும். இங்க வா இங்க வா. தங்கப்பிள்ளை தங்கப்பிள்ளை, உன செல்லம். என்ன செஞ்ச? யாரை போய் என்ன செஞ்ச? இத்தனை பேர் சேர்ந்துக்கிட்டு அழுகுறானோட. அண்ணனுக்கு என்ன அடியாச்சு? வலி தாங்கலை அதுக்கு இப்போ. பாவம். நேற்று ஆளையே காணோம். முந்தா நாள் பார்த்தது, இன்னைக்கு தான் வராங்க. காலில் அடிபட்டு அழுதுகிட்டு, ஏதோ எங்கே ரோட்லேருந்து அழுதுகிட்டு வருது அது பாட்டுக்கு. அடப்பாவத்தே.
ஏண்டியே யோ
எல்லாம் களைக்குடி சாப்பிட்டுட்ருக்கு. தாமரை குட்டியை பாருங்க, தனியாக வந்து தண்ணி குடிச்சிட்ருக்கு. அது நான் வந்து பேசுகிறேன்னா வந்து என்னை பார்க்குது. கள்ளக்குடிலாம் வந்து பார்த்திங்கன்னா இப்போல்லாம் வந்து இறங்க மாட்டேங்குது பகல் டயத்தில். அதுவே ராத்திரியில் வச்சோம்னா எவ்வளோ வச்சாலும் காலையில் எழுந்திரிச்சு பார்த்தாக்கா கள்ளக்குடி இருக்க மாட்டேங்குது.
ஏய் ஏய் இரு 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 இரு. ஓடுங்க ஓடுங்க ஓடுங்க.
நீங்கள் வாங்க.
நவர்மா நவர்மா எடுத்து கொடுங்க. ஒன்று ஒன்றா கொடுங்க.
ம், சரி.
வா, தண்ணி எடுத்து ஊற்றி வச்சு என்ன வேலை தெரியுமா பண்ணுது. கோமா வா. ஏண்டி நீ அங்கே போய் நிற்கிற? அங்கே வா முடியுமா? என்ன இருக்கு அடியில்? இல்லை போட்டுருங்க, உள்ளார போட்டுருங்க. ஆ ம் தின்னடி தின்னடி தங்கம், நான் பார்த்துக்கிறேன், தின்னுங்க.
வெயில் அடிக்கிறத பார்த்தாக்கா சாயந்தர வெயில் மாதிரியே தெரியல, ஏதோ உச்சி வெயில் அடிக்கிற மாதிரி இருக்குது. மணி வந்து 4:30 தாண்டி போச்சு. எதுக்கு தான் அப்படி வெயில் அடிக்குதுன்னு தெரியல.
ஐயோ இந்த வெய்ய பயங்கரமாக அடிக்குதுப்பா. அப்படியே தலைவலி இருக்க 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 ஏறுது. தலைவலியே இல்லாமல் இருந்துச்சு, அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக தலையை வலிச்சுட்டு அப்படியே ஏறுது சத்த நாளைக்குள்ள. வர வர மயிலும் சரியில்லை, அலாட்டும் சரியில்லை, தாலாட்டும் சரியில்லை. முட்டைக்கூடாதும்மா அலாட்டே, சின்ன பிள்ளையெல்லாம் தின்னா போகிறானா போ. வெயிலில் நிற்க முடியலையே, கொஞ்சம் நிழலை பார்த்து நிற்கணும்னு நின்னா ஒரு குண்டால எல்லாம் தலையை விட்டு நின்னா அது எப்படி திங்கும்? இத்தனைக்கும் தாலாட்டு தான் காரணம். அது பிடிச்சிட்டு நின்றுதுன்னா மட்டும் அதை விட்டு ஒரே குண்டாலாம் மாட்டிக்கிச்சு. படுத்தாச்சு போய் தாலாட்டு திட்டினதும் கோவம் வந்துச்சு.
விட்டுட்டு தண்ணி குடிச்சிட்டு போய் படுங்க கொஞ்ச நேரம். வெய்ய தாழ்ந்து தான் போகணும், கத்தக்கூடாது போய். சரியா? கொடுக்க கூட முட்டுதியா. ஏய், எல்லாத்தையும் தின்னு முடிச்சாச்சு. குண்டாலாம் கழுவி வச்ச மாதிரி சுத்தமாயிடுச்சு.
ஆடுங்கள்லாம் இனிமேல் மேய்ச்சலுக்கு போக வேண்டியதான். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம மறுபடியும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம்.
இங்கே உள்ளார வரக்கூடாது தங்கம். கட்டிட்டு வரீங்களா மணி மேலே? ஆ ஆ ஆமாம் ஆமாம், அதுங்க நல்லா நல்லா ஜாலியாக கிரிக்கெட் விளையாண்டுட்டு கிடக்கு. அதுங்களுக்கு வெய்ய தெரியல போல இருக்கு. ஆமாம், மணி என்ன 5 போகுது, எப்படி வெயில் அடிக்குது? ஆ ஆமாம், மணி மேலே 4:35 ஆகுது. வாங்க வாங்க.